எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு Tamil Podcast சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சார் என்னோட வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயங்களை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். பட் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கு. ஏன்னா நான் பண்ணி சொதப்பிட்டேன்னா சுத்தி இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணிடுவாங்களோ, பெட்டர் அதுக்கு நான் இப்ப இருக்கிற மாதிரியே இருந்துக்குவா, இந்த கம்ஃபர்ட் ஜோன் தான் எனக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசா ஏதாவது ட்ரை பண்ணி சொதப்புறதுக்கு பதிலா இருக்கிறதே வச்சு ஓட்டிக்கிறேனே, இது மாதிரியா நீங்க ஏதாவது ஒரு மனநிலையில நீங்க இருந்தீங்கன்னா இந்த பதிவு கண்டிப்பா அதுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல வந்து ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் எந்த அளவுக்கு கொடூர குணம் உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பக்கத்துல உட்காந்துருக்க பையன் கிட்ட கூட பேச மாட்டான். அவனுக்கு மைண்ட்ல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலுமே பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட அதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பயம். நம்ம ஏதாவது சொல்ல போய் அது தப்பா கன்வே ஆயிடுச்சுன்னா, நான் ஏதாவது சொல்லி அவன் தப்பா புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பேசாமலே போயிட்டானா, அதுக்கு நான் பேசாமலே இருந்துக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி இன்ட்ரோவர்ட்லயே இன்ட்ரோவர்ட்டு கடைஞ்சு எடுத்த இன்ட்ரோவர்ட். திடீர்னு சொல்லிட்டு கிளாஸ் டீச்சர் ஏதோ ஒரு கேள்வி கேட்கறாங்க. இவனுக்கு பதில் தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்னா, அவன் எழிஞ்சு சொல்ல ஆரம்பிக்கிறப்ப அது தப்பா உளறிட்டானா எல்லாரும் சிரிச்சிருவாங்க. எல்லாரும் சிரிச்சுட்டா நமக்கு வந்து ப்ரெஸ்டீஜ் ரொம்ப பாதிக்கப்படும். அதனால அந்த சான்ஸ் வந்து நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதனால எழிஞ்சிக்கவே தெரியல. உனக்கு ஆன்சர் தெரியலையாப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆமான்னு ஒத்துப்போம். அந்த அசிங்கத்துக்கு இந்த அசிங்கம் எவ்வளவு பெட்டர் அப்படின்ற மாதிரி தெரிஞ்ச பதில் கூட பதிலே சொல்ல மாட்டான். ரொம்ப ரொம்ப வந்து தன்னைத்தானே வந்து ரிசர்வ்டா வச்சுட்டு இருப்பான். ஸோ ஒரு முறை என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவனுக்கு வந்து ஏகப்பட்ட திறமைகள் இருக்கு அப்படின்றதையும் நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். நல்லா பாடுவான், நல்லா படிப்பான், அதே மாதிரி நல்லா எழுதக்கூடிய அஹ் திறமையும் இருக்கு. நிறைய கவிதைகளும் எழுதியிருக்கான். ஒரு நாள் யதார்த்தமா பதார்த்தமா அவன் நோட்டை எடுத்துட்டு வெளியே போறப்ப அன்பார்ச்சுனேட்டா அதுல இருந்து ஒரே ஒரு ஏ ஃபோர் ஷீட் மட்டும் கீழே விழுந்துடுது. அது கரெக்டா அந்த டீச்சரோட கையில கிடைக்குது. அதை எடுத்து படிச்சு அவங்களுக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன்னா அதுல இருக்கிற சிறுகதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பேஜ்லயே முடிஞ்சிருச்சு. ஒரு பேஜ்ல ஆரம்பிச்சு அந்த ஒரு பேஜ் எண்டுக்குள்ளே ஒரு பெரிய மெசேஜ் சொல்ற அளவுக்கு அந்த சிறுகதை இருக்கும். எப்பா இது யாருப்பா எழுதுனது அப்படின்னு கேட்கும். தயக்கமா நம்மால் வந்து கையை தூக்குறான். அட கிறுக்கு பயல, கீழே என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு, கீழே காம்படிஷன் நடந்துட்டு இருக்குடா, ஆனுவல் டே காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு, அவன் அவன் எனக்கு பிரைஸ் கிடைக்காதா அது இதுன்னு ஓடிட்டு இருக்கான், நீ இவ்வளவு சூப்பரா ஒரு விஷயத்தை எழுதிட்டு ஏன்டா கீழே போய் பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்ற மாதிரி கேட்கும். ஆஹ் இல்ல அது நான் சும்மா எழுதுனது, எனக்கு பார்ட்டிசிபேட் பண்றதுக்கெல்லாம் விருப்பம் கிடையாது, சும்மா நான் வீட்டுல போர் அடிக்கிறப்ப எழுதின கதை, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஒண்ணும் வேணாமா, அப்ப இந்த மாதிரி நிறைய கதை எழுதிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கும். ஆஹ் நிறைய எழுதிருக்கனே அப்படின்ற மாதிரி பேகுக்குள்ள கையை விட்டு எடுத்தா அட ஆத்தா அப்படின்ற மாதிரி இவ்வளவு பண்டலுக்கு அவன் எழுதி வச்சிருக்காங்க கதை. அதை பார்த்தவொடனே அந்த டீச்சருக்கு தூக்கி வாரி போடுது. டேய் தம்பி, உனக்குள்ள இப்படி ஒரு திறமை இருக்கா, சரி குடி எல்லா கதையும் நான் படிக்கட்டா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. படிக்கிறதுக்கு மட்டும்தான், ஆனா வேற எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பெர்மிஷன் வாங்கிட்டு அந்த பண்டில் எடுத்துட்டு போய் கொடுக்குறான். அதை வாங்கி படிச்ச அந்த டீச்சருக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கு. ஏன்னா ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு ஜானர், ஒரு சின்ன மண்டைக்குள்ள அந்த மண்டைக்குள்ள இருக்கிற மூளைக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்ற மாதிரி அதுல இருக்கிற ஒவ்வொரு பேப்பரும் ஒவ்வொரு கதை பேசுது. அதை அவங்க வந்து ஒவ்வொரு கதையும் ரொம்ப சில்லாகிச்சு வந்து படிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் இவன் கிட்ட பர்மிஷன்லாம் கேட்டா வேலைக்கு ஆகாது, நம்ம இதை எப்படியாவது ஒன்னே ஒன்ன லவுட்டிட்டு போயிட்டு எடுத்துட்டு போய் கொடுப்போம், அது நடக்கிற விஷயத்த பாத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ கதையும் படிச்சுட்டு அதுல இருந்து ஒரு கதையை மட்டும் எடுத்துக்கிறாங்க. அவன்கிட்ட எடுத்துட்டு போய் ரிட்டன் அந்த பண்டில கொடுத்துறாங்க. தம்பி எல்லா கதையும் படிச்சான், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு மிஸ், படிக்க மட்டும் தானே செஞ்சீங்க, வேற எதுவும் பண்ணல, வேற எதுவும் பண்ணலப்பா அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு அந்த பேப்பரை எடுத்துட்டு போய் கீழே மேனேஜ்மெண்ட் கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்துட்றாங்க. அந்த ஆனுவல் ஃபங்க்ஷன் நடக்கிற கமிட்டி கிட்டயும் எடுத்துட்டு போய் அதை சப்மிட் பண்ணிடுறாங்க. சப்மிட் பண்ண உடனே அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. உடனே அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும் பாத்தீங்கன்னா, அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல இவன் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. இவன் பேரை சொல்லி கூப்பிடுறோம், இவனுக்கும் புரியல, நான் தான் பார்ட்டிசிபேட்டே பண்ணலையே, என் பேர் எதுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க? ஏய் அனௌன்ஸ் பண்றாங்கன்னா அர்த்தம் இருக்கும், ஒழுங்கா என்னன்னு போய் கேட்டு வா அப்படின்ற மாதிரி கூட இருக்கிற பசங்க எல்லாம் கத்துறாங்க. இருங்கடா போறேன் அப்படின்ற மாதிரி தயக்கத்தோடவே போறான். போய் பார்த்தா அவன் எழுதுன அந்த சிறுகதைக்கு பிரைஸ் அலாட்மெண்ட் ஆயிருக்கு. இவன் அந்த ஃபங்க்ஷன் இவன் அந்த ஈவெண்ட்லயே பார்ட்டிசிபேட் பண்ணல. லாஸ்ட் மினிட்ல மேம் கொடுத்து அதை எடுத்துட்டு போய் அந்த செக்மெண்டோட சேர்த்துட்டாங்க போல இருக்கு. அந்த செக்மெண்ட்லேயே இருக்கிற பெஸ்ட் ஸ்டோரியா இதுதான் சூஸ் ஆயிருக்கு. நியாயப்படி இவன் வந்து சந்தோஷப்படணும், ஏன்னா அவன் பேர் வந்துருச்சு, டைரக்டா பிரைஸ் லிஸ்ட்லயே பேர் வந்துருச்சு, அவன் சந்தோஷப்படணும். ஆனா சந்தோஷப்படாம அவன் கிளாஸுக்கு வந்து கதறி கதறி அழறான். அவன் அழறத பார்த்துட்டு பசங்களா கூட்டு போய் மிஸ்ஸை கூட்டு வந்துட்டாங்க. என்ன ஏன் அழறான்னே தெரியல அப்படின்ட்டு. அவங்க வந்துட்டு, டேய் லூசு பயல, நீ ஆக்சுவலா செலக்ட் ஆயிட்டடா, நீ செலக்ட் ஆனதுக்கு எதுக்கு அழுதுட்டு இருக்க, உனக்கு பிரைஸ் உண்டு. பிரைஸ் மட்டும் உண்டு கிடையாது, அவங்க இன்னொரு ஒரு விஷயமும் சொன்னாங்க, அதுக்கு தான் நான் அழறேன். அப்படி என்னடா சொன்னாங்க? என் சிறுகதைய நானே ஸ்டேஜ்ல படிக்கணுமா, நான் இவனுங்க முன்னாடியே படிக்க மாட்டேன், அங்க போய் எப்படி படிக்கிறது, எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாரும் என்ன ஜட்ஜ் பண்ணுவாங்க. டேய் உன்னை யாருமே இங்க ஜட்ஜ் பண்ண மாட்டாங்கடா, அவங்க அவங்களுக்கு அவங்கள ஜட்ஜ் பண்ணிக்கிறதுக்கே டைம் கிடையாது, இதுல எங்கடா உன்னை வந்து ஜட்ஜ் பண்ண போறாங்க? இல்ல நீங்க ஏமாத்துறீங்க, இப்படிதான் எதுவுமே கொடுக்க மாட்டேன்ட்டு எடுத்துட்டு போய் அங்க கொடுத்துட்டீங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாம் அதை படிச்சுட்டு என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, நீ எழுதுனதா நீ எழுதுனதான்ட்டு. டேய் அப்படி கேட்டாங்கன்னா நான் தான் எழுதுனேன்னு சொல்லிட்டு போ, அதுக்கு எதுக்கு அழற? அதுக்கு தான் அழலன்னு சொல்லிட்டேனே, நான் கண்டிப்பா ஸ்டேஜ் ஏறி இதெல்லாம் படிக்க மாட்டேன், எனக்கு ப்ரைஸே வேணாம், ப்ரைஸ் வேணும்னா தானே படிக்கணும், எனக்கு ப்ரைஸ் ஒன்றும் தேவையில்லை, நான் தான் சொன்னேன்ல எதுலையும் கலந்துக்க மாட்டேன்ட்டு. அந்த மாதிரி அவன் வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்கான். இவங்க உடனே இது ஆகிறது இல்லப்பா, இவனோட டைரியிலே எழுதிடுவோம், அவங்க அப்பா அம்மா படிக்கட்டும், இந்த மாதிரி ப்ரைஸ் அலாட்மெண்ட் இவனுக்கு ஆகிருக்கு, இவன் ப்ரைஸுக்கு கேப்பபிள், ஆனா ப்ரைஸ் வாங்க மாட்டேன், வந்து ஸ்டேஜ்ல படிக்க மாட்டேன் அப்படின்றத டைரியிலே எழுதிட்டாங்க. டைரியில எழுதிட்டீங்க பார், இதை எடுத்துட்டு போய் உங்க அப்பா அம்மா கிட்ட குடுக்குற, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நீ வர, வந்துட்டு இதை ஸ்டேஜ்ல படிச்சுதான் ஆகணும். உன் திறமைய உனக்குள்ளே வச்சுட்டு இருந்தா எப்படா இந்த உலகம் உன்னை மதிக்கும்? இந்த உலகம் என்னை மதிக்கவே தேவையில்லை, அதை உங்க அப்பா அம்மா சொல்லட்டும், இதை எடுத்துட்டு போ உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி அந்த அல்மனாக்ல வந்து அவங்க சைன் பண்ணி அவன் கையிலேயே கொடுத்துடுறாங்க. அவன் போற வழியில யோசிச்சுக்கிட்டே போறான். இப்போ இந்த டைரி எப்படியோ நம்ம அப்பாவோ அம்மாவோ படிச்சாங்கன்னா விஷயம் தெரிஞ்சிரும். அதுக்கு பெட்டர் நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம். தாத்தா பாட்டி வீட்டுக்கு போனோம்னா அவங்களுக்கு இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியாதுப்பா, இதை பார்த்தாலும் என்னன்னு கேட்டாங்கன்னா ஒண்ணு இல்லை நாளைக்கு ஃபங்க்ஷன் அதை பத்தி தான் எழுதியிருக்காங்கன்னு கூட சொல்லிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அசால்ட்டா சமாளிச்சிடறோம், நேரா தாத்தா வீட்டுக்கு போறோம், அங்கேயே என்ஜாய் பண்றோம் அப்படின்ற மாதிரி அங்க தாத்தா வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறான், நீ நான் வீட்டுக்கு வரல, நான் தாத்தா பாட்டி கூடவே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணுவோம். அவங்களும் சரி ஓகே தாத்தா பாட்டி வீட்டுல தானே இருக்கிறான் அப்படின்ற மாதிரி விட்டு.
விட்டுறாங்க.
அதாவது அந்த சின்ன பையனுக்கு தெரியாத விஷயம், அப்பா அம்மா கூட ஒரு சில விஷயம் பசங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஆனா பெரியவங்க அதை ரொம்ப அழகா கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி அந்த பையனோட மூஞ்ச வச்சு அவங்க தாத்தா கண்டுபிடிச்சிடுறாரு. தம்பி ஆஹ் தாத்தாக்கு ஒரு மாதிரி இருக்கு, பக்கத்துல இருக்கிற பார்க்குல வாக்கிங் போலாமா? தாத்தா வாக்கிங்னா சூப்பரா இருக்கும் தாத்தா, வா தாத்தா போலாம் அப்படின்ற மாதிரி அவனும் சந்தோஷமா வந்துடுறான். அங்க வந்துட்டு இருக்கப்பயும் அவன் மூஞ்சி ஒரு மாதிரியே குழப்பமா இருக்கிறத பார்த்துட்டு, சரிடா தம்பி என்ன பிரச்சனை, சரி சொல்லு. தாத்தா, டேய் நான் உனக்கு தாத்தாடா, உன் வயசை தாண்டி உங்க அப்பா வயசை தாண்டி தாண்டா தாத்தா ஆன, எடுத்த உடனே தாத்தாலாம் ஆவலடா, சொல்லு என்ன பிரச்சனை? அப்ப அவன் ஆரம்பத்துல இருந்து சொல்றான், ஸ்கூல்ல என்னென்ன நடந்துச்சு, அவனோட சிறு அஹ் அது என்னது அஹ் சிறுகதை தொகுப்புக்கு பிரைஸ் கிடைச்சது, அந்த பிரைஸ் கிடைச்சத அவனே அந்த சிறுகதையை படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னது, இது எல்லாத்தையும் அவங்க தாத்தா கேட்டுட்டு, இதுக்காடா மூஞ்ச இப்படி வச்சுட்டு இருக்க, நியாயமா சந்தோஷம் தானடா படணும். இல்ல தாத்தா எனக்கு எல்லாரும் முன்னாடியும் போய் பேசுறதுக்கு விருப்பமே கிடையாது, எல்லாரும் என்ன ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லடா தங்கம், இது உன்னோட திறமை, இதைய காட்டினாதான் உனக்கு திறமை இருக்குன்றதே இந்த உலகம் ஒத்துக்கும், இல்லாட்டி பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணுன்னு தாண்டா உன்னை நினைக்கும். நீ என்ன வேணாலும் சொல்லிக்க தாத்தா, நான் நாளைக்கு கண்டிப்பா போக மாட்டேன், நான் உங்க கூட தான் இருப்பேன்.
சொல்லவும்
சரி வா இன்னும் கொஞ்சம் தூரம் நடப்போம் அப்படின்ற மாதிரி நடக்க வச்சு கூட்டு போயிட்டு இருக்காரு. கூட்டு போனா ஒரு இடத்துல வந்து ஒரு கூட்டுப்புழு இருக்கு. அந்த கூட்டுப்புழுவை பார்த்துட்டு, தம்பி இங்க வாயேன், இந்த கூட்டுப்புழு பாரேன் எப்படி இருக்கு? தாத்தா என்னது இது இப்படி இருக்கு, இதை வேற காட்டுற, எனக்கு பிடிக்கவே இல்லப்பா, இதை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இதை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கா? ஏன்? ஆமா அது நல்லாவே இல்லை, அது ஒரு மாதிரி இருக்கு, புழு தானே அது, ஐயோ இதை வேற காட்டுற, சரி வா போலாம் அப்படின்ற மாதிரி அவன் அந்த இடத்துல கொஞ்ச நேரம் கூட நிக்கல, கொஞ்ச நேரத்துல அங்கிருந்து மூவ் பண்ணிடுறான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே, இங்க வா இங்க வா இங்க வா, மறுபடியும் எதனா புழுவை காட்ட போறியா தாத்தா? புழு இல்லடா இங்க வாடா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டா அங்க அழகான நிறைய பூக்கள் இருக்கு. அந்த பூக்கள்ல ஒரு பெரிய பட்டாம்பூச்சி இருக்கிறத அந்த தாத்தா வந்து காட்டுறாரு. தாத்தா சூப்பரா இருக்குல்ல அந்த பட்டாம்பூச்சி, எனக்கு பிடிச்சி தெரியா? ஏய் பட்டாம்பூச்சி எல்லாம் பிடிக்க வேணாம், அந்த பட்டாம்பூச்சி எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லு. தாத்தா சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு, பட்டாம்பூச்சியை பார்த்தாலே ஹாப்பி ஆயிடுது தாத்தா மனசு. ஓ பட்டாம்பூச்சியை பார்த்தா ஹாப்பி ஆயிடுறியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டுப்புழுவை பார்த்தியே, அது ஏன் உனக்கு பிடிக்கல?
ஏன் பிடிக்கலன்னா அது புழு, புழுவை யாருக்காவது பிடிக்குமா? தம்பி ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அந்த கூட்டு புழுவை உடைச்சிட்டு வெளியே வந்தாதான் இந்த பட்டாம்பூச்சியே. நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேணான்னு சொன்ன அந்த விஷயம் வந்து இதோட முந்தின ஸ்டேஜ் தான். தாத்தா எனக்கு புரியல தாத்தா. ஒன்னும் இல்லப்பா, ஆக்சுவலி நீ பிடிக்கலன்னு சொன்ன கூட்டுப்புழு தான் இன்னும் கொஞ்ச நாள்ல பட்டாம்பூச்சியா மாறிட்டு இருக்கு. எப்போ உள்ள இருக்கிற அந்த பட்டாம்பூச்சி அந்த கூட்டுப்புழுவை உடைச்சிட்டு வெளியே வருதோ, வெளியே வர்றப்ப அது பட்டாம்பூச்சியா தான் வரும். தாத்தா பொய் சொல்லல, உண்மையா அந்த பட்டாம்பூச்சி அதுக்குள்ள இருந்துச்சு. ஆமாண்டா தங்கம், கூட்டுப்புழுல இருக்கிற வரைக்கும் உன்னை இந்த உலகத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது.
வரைக்கும்.
உனக்குள்ள திறமைய நீயே வச்சுட்டு இருந்தா இந்த உலகம் எப்படி உன்னை மதிக்கும், மரியாதையா நடத்தும்? எப்போ உன்னோட அந்த கம்ஃபர்ட் ஜோனுன்ற அந்த கூட்டுப்புழுவை உடச்சிட்டு நீ வெளியே வரியோ அப்பதான் இந்த திறமையை எல்லாரும் ரசிப்பாங்க. அந்த பட்டாம்பூச்சி மாதிரி நீ சிறகடிச்சு பறக்க முடியும் அப்படின்றத அந்த தாத்தா சொன்னதுக்கு அப்புறம் தான் அவன் யோசிக்கிறான். ஆமா, நான் ஜெயிக்கிறேன் தோக்குறேன்றது முக்கியம் இல்லை, நான் அந்த கூட்டுப்புழுக்குள்ள இருக்க விரும்பல.
இல்ல.
என்னை பார்த்து நீங்க கூட்டுப்புழுன்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் கூட்டுப்புழுல பட்டாம்பூச்சி நான் உங்களுக்கு காட்டுறேன். காட்டு காட்டு, நாளைக்கு நல்லா காட்டு, நாங்களும் வரோம், கண்டிப்பா பாக்குறோம் அப்படின்ற மாதிரி தாத்தாவும் ப்ராமிஸ் பண்றாரு. சொல்லி வச்ச மாதிரி இந்த பையனும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போறான். ஃபங்க்ஷனுக்கு போய் சூப்பரா பேசுறான். ஆனா பிரச்சனை என்னன்னா ஸ்டார்டிங்ல மட்டும் கொஞ்சம் திக்கி திணறான். அப்புறம் ஒரு ஃப்ளோ கிடைச்சிருது. ஃப்ளோ கிடைச்சதுக்கு அப்புறம் அவன் பாட்டுல பூந்து விளையாடுறான். எல்லாரும் பயங்கரமா கிளாப்ஸ். இப்ப அவங்க டீச்சருக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, ஏற்கனவே இந்த பையன் ரொம்ப சென்சிட்டிவ், ஆல்ரெடி பயங்கரமா அழுதுருக்கான். இப்போ அதுல அவனுக்கு பிரைஸ் வேற கிடைச்சிருக்கு. சரி பிரைஸ் கிடைச்சிருக்கேன்னு ஸ்டேஜுக்கு போயிட்டான். இப்ப பெஸ்ட்ல பெஸ்டா இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஸ்டேஜ்ல இருந்து ஒரே ஒரு ஓவரால் பிரைஸ் தான் கொடுப்பாங்க. அந்த ஓவரால் பிரைஸ் இவனுக்கு வராம போயிடுச்சுன்னா இவன் அழுவானே அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அங்க நடந்ததே வேற விஷயம். ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி பிரைஸ் அலாட்மெண்ட் ஆயிடுச்சு. பட் ஓவரால் பிரைஸ் அலாட்மெண்ட்ல அவன் பேர் வரல. ரீசன் என்னன்னா ஸ்டார்டிங்ல கொஞ்சம் திக்கி திணறினதால அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, போச்சு இதை அனௌன்ஸ் பண்ண உடனே அழ போறான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அவன் அழவே இல்லை, அவன் சந்தோஷமா இருக்கிறான். டீச்சருக்கே புரியல, யாருடா நீ அன்னைக்கு ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு அழுத, இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு அசால்ட்டா இருக்கிற. பின்ன என்ன டீச்சர், நான் அங்க உட்கார வேண்டிய ஆளு, அங்க உட்காராம இன்னைக்கு ஸ்டேஜ்ல நிக்கிறதே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவார்டுலாம் செகண்டரி டீச்சர், நான் எல்லாரும் முன்னாடி நின்னு பேசிட்டேன் டீச்சர், நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆக்சுவலி அவன் ஜெயிக்கிறதா எதை நினைச்சானா, இத்தனை பேர் முன்னாடி அவன் தயக்கத்தை உடைச்சிட்டு அவங்க தாத்தாக்கு சொல்லி கொடுத்தான் பாத்தீங்களா ஒரு வார்த்தை, நான் கூட்டு புழு கிடையாது பட்டாம்பூச்சி அப்படின்றத, அதை அவன் ப்ரூவ் பண்ணிட்டான் பாத்தீங்களா. அந்த ஸ்டேஜ் மேல நின்னு அவன் நின்னதையே ஜெயிச்சதா அவன் கன்சிடர் பண்றான். அதுலயே அவன் ரொம்ப ஹாப்பி. அவன் அப்படி சொன்னதுல அந்த டீச்சருக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவன் ஒரு வழியா வந்து அவனோட கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சு வெளியே வந்து பட்டாம்பூச்சியா மாறிட்டான். நீங்க எப்ப மாற போறீங்க? நம்மள பல பேருக்கு பல திறமை இருக்கு. இன்ஃபேக்ட் அந்த திறமெல்லாம் நமக்கு இருக்கா இல்லையான்ட்டு நமக்கே தெரியாது. ஏன் தெரியலன்னா அதுல ஒரு ட்ரையல் அண்ட் எரர் கூட நம்ம பண்ணிருக்க மாட்டோம். நம்ம நல்லா பாடுறவங்களா இருப்போம். ஆனா பாடினா தானே தெரியும் இவனுக்கு நல்லா பாட வருதுன்ட்டு. சில பேருக்கு நல்லா டான்ஸ் ஆட வரும், ஆனா ஆடினா தானே தெரியும் சுத்தி இருக்கிறவனுக்கு இவனுக்கு நல்லா ஆட வரும்ட்டு.
நம்ம பண்ற சிங்கிங் எல்லாம் பாத்ரூம்குள்ளேயே முடிஞ்சிருது, நம்ம பண்ற டான்சிங் எல்லாம் ரூமுக்குள்ளேயே முடிஞ்சிருது. இப்படி இருந்தா எப்படி நம்மளோட திறமை வெளியே தெரியும்? உங்களோட திறமைய முதல்ல வெளியே காட்டுங்க. அந்த கூட்டுப்புழுவை உடச்சி அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. என்னோட அனுபவத்துல சொல்றேன், என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் ஸ்கூல் படிக்கிறப்ப என்னை பழி வாங்கணுன்ற காரணத்துக்காக தான் முத முறை என் பேரை வந்து ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி, I think வந்து டென்த்து, நான் ஆல்ரெடி நம்ம பாட்காஸ்ட்ல சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு டென்த்து ஃபேர்வெல் பார்ட்டி பண்றதுக்காக நாங்கள் நைன்த் ஸ்டாண்டர்ட், ஸோ சீனியர்ஸ்க்கு நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்ற ரீசனுக்காக என்னோட பேரை வந்து கொடுத்துட்டாங்க. நைன்த் வரைக்கும் நான் பெருசாக வந்து பேசவே மாட்டேன், ரொம்ப சைலண்ட்டு. யாரு நீ பேசவே மாட்ட அப்படிதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இல்லைங்க, அப்போ அப்போ ரொம்ப சைலண்ட்டு. பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒத்த வார்த்தை தான் என் வாயிலேருந்து வரும், அவ்வளோ சைலண்ட்டு. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னோட பேர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அடுத்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிச்சு நிற்கிறாங்க, போ மாட்டிட்டு மொழி, நாங்கள் ஜாலியாக இருக்க போறோன்ட்டு. ஆக்சுவலி இந்த விண்ணை தாண்டி வருவாயா படத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், நான் ஒரு கிக் பாக்ஸர் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் மினிட்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், நான் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி போய் மைக்கை பிடிச்சி மைக்கை பிடிச்சதுக்கு அப்புறம் டோட்டலா நான் வேற, எனக்கே நான் புதுசா தெரிஞ்சேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் அந்த அளவுக்கு யார்கிட்டயும் வந்து பேசி எல்லாரையும் கிண்டல் பண்ணி நானே பார்த்ததில்ல. மைக் கையில கிடைச்ச உடனே என்னோட ஆல்டர் ஈகோ வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எனக்குள்ள இருக்கிற இன்னொரு ஒரு பர்சன் மைக்கை பிடிச்சாதான் வெளியே வருவான்றது எனக்கு அன்னைக்கு தான் தெரிய வந்துச்சு. அந்த ஷோவை நான் வேற லெவலுக்கு கொண்டு போனேன். ஆக்சுவலி அந்த ஃபேர்வெல் என்னமோ டென்த் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு தான், ஆனா அன்னைக்கு ஃபேர்வெல் அது ஏன் டே மாதிரி தான் இருந்துச்சு. கீழே இறங்கின உடனே அம்புட்டு பயலும் வந்து என்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இந்த கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் ஜெயிச்சேன்னா தூக்கி தலையில வச்சுப்பாங்கல்ல, அந்த மாதிரி என்னை தலையில வச்சுட்டு டென்த்து பசங்களும் தூக்கிட்டு போறாங்க, நைன்த்து பசங்களும் தூக்கிட்டு போறாங்க. செம்ம ஃபன்னா இருந்துச்சு. ஆனா அந்த ஒரே ஒரு நாள் என் வாழ்க்கையில நடக்காம இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க முடியாது. எனக்கு பேச வரும்ன்றத ரெகக்னைஸ் பண்ண அந்த ஸ்டேஜ் தான் இன்னைக்கு எனக்கு வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்கு. இது எப்போ உங்களுக்கு தெரியும்னா, ஏதாவது ஒரு ஆக்சிடென்டான ஒரு விஷயத்துலதான் உங்களோட திறமை உங்களுக்கே வெளிக்காட்டப்படும். அப்படி உங்களோட திறமை தெரிஞ்சிருச்சுன்னா உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை தயவு செஞ்சு உடச்சிட்டு வெளியே வாங்க. ஒரு அழகான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. நான் என்னோட கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே தான் இருப்பேன், யாருக்கும் என் திறமையை காட்ட விரும்பல, அவன் என்ன ஜட்ஜ் பண்ணிடுவான், இவன் என்ன தப்பா பேசிடுவான், அவங்கெல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க, இப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க கடைசி வரைக்கும் அதே வட்டத்துக்குள்ளேயே இருந்துருவீங்க. இங்க யாருக்கும் அவ்வளோ டைம்லாம் கிடையாதுங்க. அவன் அவன் ஷூக்கு என்ன சாக்ஸ் போடுறான்னு கூட தெரியல. ஒரு காலுக்கு ஒரு கலர் சாக்ஸும் இன்னொரு காலுக்கு வேற ஒரு கலர் சாக்ஸும் போட்டு ஓடிட்டு இருக்க இந்த டைம்ல அவன் என்னதான் பாக்குறான் என்னதான் ஜட்ஜ் பண்றான் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா அது பெரிய பெரிய முட்டாள்தனம். என்னைக்காவது ஒரு நாள் நீங்க காலில் செருப்பு இல்லாம ரோட்ல நடந்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தவன் காலில் செருப்பு இருக்கா இல்லையானே நீங்க பாப்பீங்க. அது வரைக்கும் எத்தாப்புல வர நபரோட காலில் இருக்கிற செருப்பை நம்ம பார்க்கவே மாட்டோம். அதனால இந்த உலகம் உங்களை அவ்வளோ உத்து நோக்குது, அவன் கமெண்ட் பண்ணிடுவான் இவன் கமெண்ட் பண்ணிடுவான்னு பயப்படாதீங்க. Just try. வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்கும் ரிக்ரெட்டா நின்னுடவே நின்னுடாதுங்க. ச்சே அன்னைக்கே நான் அதை பண்ணிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் உங்களோட வாழ்க்கையில மிஸ் பண்ணாதீங்க.
எல்லாமே பண்ணி பாருங்க, எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. பத்துல எட்டு சொதப்பினாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த ரெண்டே ரெண்டு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த ரெண்டே உங்க வாழ்க்கையை மாத்தும். அதனால முயற்சி பண்றதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. இந்த உலகம் உங்களுக்காக காத்திருக்கு. கண்டிப்பா நீங்களும் சக்சஸ்ன்ற மேடையை ஏறுவீங்கன்ட்டு நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். இந்த பாட்காஸ்ட் எல்லாரோட வாழ்க்கைக்கும் கண்டிப்பா ஒரு ஐ ஓப்பனிங்கா இருக்கும். அதனால உங்க சர்க்கிள்லேயே யாராவது இந்த பாட்காஸ்டுக்கு எலிஜிபிளா இருக்கிறாங்க, அடடே இதை கேளுடா, கேட்டு உருப்புடுறா அப்படின்ற மாதிரி யாராவது உங்களோட சர்க்கிள்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காம இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களோட வாழ்க்கையிலும் ஒரு ஒளி தீபத்தை ஏத்தி வைப்போமே. ஸோ அவங்களுக்கும் இந்த விஷயம் பயன்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். எல்லா மனசுமே ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே ஏங்கி கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்லை என்னை பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுமே நான் வாசிச்சுட்டு தான் இருக்கிறேன். என்னோட ரெகுலர் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த கமெண்ட்டும் மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்கனாலே நான் ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைடு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.